களமே விறுவிறுக்க அந்த காளையை கட்டி அணைக்க வந்த வீரனை மனதோ படபடக்க திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் வேகூட்ட வருகை தந்திருக்கின்ற காளை ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது காளை இதோ
இருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையரை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு கைதட்டுங்க, சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க,
உங்களது கரகோசை
வீரர்களை ஊக்கம் அருங்க,
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வீழ்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிய நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? அப்ப மாட்டை அடிக்கக்கூடாது. நம்பர் மாட்டை அடிக்கக்கூடாது. நம்பர் இருபத்தி ரெண்டு வாங்க, இங்க வாங்க, அப்ப இங்க வாங்க. நம்பர் இருபத்தி ரெண்டு மாட்டை அடிக்க நீங்க தவறு பண்ணீங்கன்னா மாட்டி வெட்டி வச்சிருவோம். கவனமா இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி
வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை.
அந்த காலையை அடக்கிய தீர்வோட ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கிற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி சி வாழ்வழிக்கு கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஏற்று வருகின்றுள்ள மலேசியா புகழ் பிரதேச அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போட்டி போராட்டம் சூட்டப்படுகிறது.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு
ஆடினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணீர நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களை வேட்டையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாநகரை சேர்ந்த மலேசியா புகழ் அன்பு சகோதரர் பிரதீஸ்வரர் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஒன்று ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் பி கொடிக்குளம் கல்பனா சேர்ந்த உரிமையாளர் எம் ஆர் பி பெருமாள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியை ஆண்டுகளுக்கு அலங்கரிப்பதற்காக மன்னியங்குடி கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியமால் அவரது மணி காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மயில்ராயன் கோட்டை நாடு மலை கொழுந்தீஸ்வரர் துணையுடன் சேது நகர் ஏனாங்கருப்பு வீரர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காஞ்சிப்பட்டி பிரின்ஸ் பிரதர்ஸ் அவரது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சேரு சேருகொடி நாடு ஜாம்பவான் புகழை நிலை நாட்டிலே மேல வளவு வேட்டை புலி குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரபூசை
வீரர்களை ஊக்கம் மருந்து.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
நீங்கள் அவங்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் மன்னிய குடி சிவான் வலிக்கு கருப்பசாமி குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடாம்,
சத்தமில்லா ஆட்டம் வீர் உழைந்து ஏதோ
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வாரத்தை சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் வணக்கின்றது.
கடம்பூர் மண்ணிலே காலையும் சீர் சிலிர்க்கின்றது.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற
பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. தவறு பட்சத்தில் மாடு வெற்றி பெறாது. கவனமாக இருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் கொழுத்து தேடி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
வெல்ல போவது யார்? தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
பழவீலி ஓட்டமா, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாநகரை சேர்ந்த மலேசியா புகழ் அன்பு சகோதரர் பிரதீஸ்வரர் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா வழங்குகின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சு நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு வீரர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவிற்கு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாநகரை சேர்ந்த மலேசியா புகழ் அன்பு அண்ணன் பிரதீஸ்வரன் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சு நாடு பூவந்தி ஐயனார் ஒய்ய வந்தாளம்மன் குழு வீரர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சு நாடு ஏனாதி வழக்கறிஞர் விஸ்வா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக கொடிக்குளம் கல்பனா எம்ஆர்பி பிரபாகரன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அமைத்து விட சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உங்களுக்கு காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கீங்க, காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கலாம். இப்ப ஒரு தூக்கு கமிட்டியில போய் என்னன்னு பாருங்க. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அஞ்சூர் நாடு பூபதி ஆர் கே எஸ் தேவரின் கொம்பன் குரு சார்பாக இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இப்ப காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, சப்ஸ்டியூட் இருக்க முடியாது. ரெண்டு நபர் காயப்பட்டால் ஒரு சப்ஸ்டியூட். விழா கமிட்டியினுடைய அறிவுறுத்தல், ரெண்டு பேர் காயப்பட்டா ஒரு சப்ஸ்டியூட், எட்டு பேர் விளையாடணும்.
சீட்டியடிகள் கை
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துவது வீரர்கள் அன்பான பெண்கள் கவனமாக விளையாடுவது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியில் பரிசுகள் பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு, ஒன்பது வீரர்களா?
கோப்பிலா வேண்டாம் கோப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போதா,
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாதட்டி செல்லும் ஆட்டம் அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
அதுதான் விரட்ட. இந்த கடம்பூர் மண்ணிலே காலையும் சிறு சிரிக்கின்றது.
கடம்பூர் மண்ணுதான் எங்க ஊரு, சீபாருடைய ஐயனார் அருளால் ஆடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிடுவார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திரி கொண்ட காளையா, திரு கொண்ட வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பதற்கு சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன்.
வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா?
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமஞ்சி விரட்டு வரலாற்றிலே சுமார் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டு காலமாக வடமஞ்சி விரட்டு களத்திலே தனது ஆட்டத்தை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் ஊர்க்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே பி எம் சிவா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கரிய நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு, ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை செல்வதற்கு மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிய நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ் கடைசி
சீட்டி அடியுங்கள்.
வீரர்களுக்கு அன்பானவர்கள் கால் மட்டும்தான் மாட்டுகள் மட்டும் எட்டி மட்டும் கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலையா கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா? கருணீர நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
அன்னை காயப்பட்ட பஸ்ஸை படிங்க.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி வாழ்வதற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ் கடைசி நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா?
ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு பெறுவதற்கு உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, பெருவோர் நெஞ்சம் பதற வைக்க
சிவகங்கை மாவட்டம் ஊர்குளத்தான்பட்டி வழக்கறிஞர் மணிவண்ணன் அவரது சுருளி காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அடே மைக் இருக்கானே, இந்த சார்ஜ் ஒண்ணுதானே இருக்கு.
அடவிரைந்து மணியங்குடி கருப்பசாமி துணையோடு மணியங்குடி கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி
அருமையான ஒரு வளர்ப்பு.
பாண் வீர தமிழச்சி பாண்டியமாளர் அவர்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக K Thangavel, K Nagarathinam, G Viswanathan, G Shanmugam Kadambur அவர்கள் அந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு உங்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சச்சின், ஒரு நிமிஷம்.